அனைவருக்கும் வணக்கம். பாடம் தமிழ், வகுப்பு ஆறாம் வகுப்பு. ஆறாம் வகுப்பில் மொழியோடு விளையாடு அப்படிங்கிற நம்ம தலைப்பில் தான் இதை பார்க்க போகிறோம். என்னென்ன பார்க்க போகிறோம் மொழியோடு விளையாடு அப்படின்னு சொன்னாக்கா, தொடர்களை பிரித்து இரண்டு தொடர்களாக எழுதணும். ஒரு தொடராக கொடுத்துருப்பாங்க, அது ரெண்டு தொடராக நம்ம எழுத போகிறோம். அடுத்தது பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. அங்கே வந்து ரெண்டு வார்த்தை கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து எது சரியாக வருமோ அதை மட்டும் நம்ம எழுத போகிறோம். அடுத்தது பொருத்தமான சொல்லால் கட்டங்களை நிரப்புக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருத்தமான சொல்லால் கட்டங்களை நிரப்புக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வரிசை மாறி உள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. வரிசை மாறி மாறி இருக்கும், அதை வந்து சரியாக எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கட்டங்களில் சில சொற்கள் மறைந்துள்ளன. கட்டத்தில் வந்து நிறைய சொல் கொடுத்துருக்காங்க, அது மறைஞ்சு மறைஞ்சு இருக்கும். மறைஞ்சிருக்குன்னா கலந்து கலந்து இருக்கும், அது சரியாக நம்ம எழுதணும். குறிப்புகளை கொண்டு கீழே கொஷின் ஆன்சர் மாதிரி கேட்டிருக்காங்க, அந்த குறிப்பை வச்சு நம்ம அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அவற்றை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அடிப்படையில் தான் நம்ம இப்போ வந்து மொழியோடு விளையாடு பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வகுப்புக்கு போகலாம். மொழியோடு விளையாடு பாருங்க. தொடர்களை பிரித்து இரண்டு தொடர்களாக எழுதுக. அங்கே உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்க. எடுத்துக்காட்டு, பல நாட்களாக மழை பெய்யாததால் பயிர்கள் வாடின. பல நாட்களாக மழை பெய்யாததால் பயிர்கள் வாடின. அதுக்கு விடை எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. ரெண்டு, இது வந்து ஒரு தொடராக இருக்குது, இதை வந்து ரெண்டாக மாற்றணும். இப்போ அடுத்து பாருங்க, பல நாட்களாக மழை பெய்யவில்லை பயிர்கள் வாடின. பல நாட்களாக மழை பெய்யவில்லை பயிர்கள் வாடின. அடுத்தது பாருங்க, கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறார். கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறார். இது ரெண்டா எழுதணும். எப்படி எழுதணும் அப்படின்னா, கபிலன் வேலை செய்தார் களைப்பாக இருக்கிறார். கபிலன் வேலை செய்தார் களைப்பாக இருக்கிறார், அப்படி எழுதணும். அடுத்தது பாருங்க, இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். அதை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்க, இலக்கியா இனிமையாக பாடினால் பரிசு பெற்றாள். அங்கே ஒரு புள்ளி வரும். இலக்கியா இனிமையாக பாடினாள் ஃபுல் ஸ்டாப், பரிசு பெற்றாள் ஃபுல் ஸ்டாப். சரிங்களா? அடுத்து பாருங்க, பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக.
பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. பரந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு டேஸ் என்று பெயர். பரந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு டேஸ் என்று பெயர். பறவை. ரெண்டாவதா இருக்கு பாருங்க, அது ரெண்டாவதா இருக்கிற பறவை. அடுத்து பாருங்க, இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக டேஸ் ஆற்றினான். ஃபர்ஸ்ட் ஒன் உரை ஆற்றினான். சரிங்களா? உரை ஆற்றினான். அடுத்தது பாருங்க, முத்து தம் டேஸ் காரணமாக ஊருக்கு சென்றார். முத்து தம் பணி, செகண்ட் ஒன் டன்னகரம் வரும். 3 சுழினி, அது டன்னகரம்னு சொல்கிறோம். டன்னகரம் வரும். முத்து தம் பணி காரணமாக ஊருக்கு சென்றார். ஃபோர்த் ஒன் பாருங்க, கலைமகள் தன் வீட்டு தோட்டத்தை பார்க்க வருமாறு தோழியை அழைத்தாள். செகண்ட் ஒன் சிறப்பு லகரம். செகண்ட் ஒன் சிறப்பு லகரம் உள்ளது வரும். சரியா? தோட்டத்தை பார்க்க, தன் வீட்டு தோட்டத்தை பார்க்க வருமாறு தோழியை அழைத்தாள். செகண்ட் ஒன். சரிங்களா? அடுத்து பாருங்க, பொருத்தமான சொற்களால் கட்டங்களை நிரப்புக. பொருத்தமான சொற்களால் கட்டங்களை நிரப்புக அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, புல் என்பதன் வேறு பெயர். புல் என்பதன் வேறு பெயர் பறவை. புல் என்பதன் வேறு பெயர் பறவை. இங்க இருக்கு பார்த்தீங்களா, அந்த பறவை வரும். பறவை, பறக்கிற பறவை. இந்த பறவை கடலை குறிக்கும். அடுத்து பாருங்க, பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல். பறவைகள் வந்து இடம்பெயர்தலை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வலசை போதல் அப்படின்னு சொல்லுவோம். அதான் பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல் அப்படின்னு சொல்லி அங்கே எழுதிடணும், வலசை போதல். அடுத்து பாருங்க, தேர்ட் ஒன், சரணாலயம் என்பதன் வேறு பெயர். சரணாலயம் என்பதன் வேறு பெயர் காப்பகம். இந்த கட்டத்தில் எழுதணும், காப்பகம், காப்பகம் அப்படின்னு எழுதணும். சரணாலயம் என்பதன் வேறு பெயர் காப்பகம். இன்னொரு முறை சொல்கிறேன், புல் என்பதன் வேறு பெயர் பறவை. இந்த பறவை வரும். புல் என்பதன் வேறு பெயர் பறவை. பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல்.
பறவைகள் இடம்பெயர்தல், வலசை போதல். சரணாலயம் என்பதன் வேறு பெயர் காப்பகம். அடுத்து பாருங்க, வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. வரிசை மாறி மாறி இருக்கு, அதை வந்து நம்ம சரியான முறையில் எழுதணும். இப்போ முதல் ஒன்று பாருங்க, இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். மாறி மாறி இருக்கு. அப்போ நம்ம என்ன எப்படி எழுதலாம்? சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை எழுதியவர் இயற்றியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள் அப்படி எழுதலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது அப்படின்னு மாறி மாறி இருக்கு. இப்போ நம்ம எப்படி எழுதலாம்? பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. பறவை இல்லாத உலகில், இப்படி மாறி மாறி இருக்கும். பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. அடுத்தது பாருங்க, மிக பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார் அப்படின்னு இருக்கு. இப்போ இதை எப்படி முறைப்படுத்தி எழுதணும் அப்படின்னா, சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார், சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார் அப்படின்னு எழுதணும். தான் சரியான வார்த்தை. அடுத்த நாலாவது பாருங்க, மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி பறவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நம்ம எப்படி எழுதுறது? எப்படி எழுதலாம்? பறவை மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி அப்படி எழுதலாமா? இல்லை இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி, இதுதான் சரி. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி, இது முறையானது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, கட்டங்களில் சில சொற்கள் மறைந்துள்ளன. கட்டங்களில் வந்து சில சொற்கள் மறைந்துள்ளன. குறிப்புகளை கொண்டு அவற்றை கண்டுபிடித்து எழுதுக அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே குறிப்பு கொடுத்துருக்காங்க. இரட்டை காப்பியங்களுள் ஒன்று, இரட்டை காப்பியங்களில் ஒன்று இங்கே இருக்கு பாருங்க. எங்கே இருக்கு? இப்படி இருந்து நம்ம போகணும். சரிங்களா? மணி மேகலை, மணி இங்கே இருக்கு பாருங்க, மணி மேகலை இங்கே இருக்கு. மணி மேகலை, மணி மேகலை, மணி மேகலை, மணி மேகலை இங்கேயும் இருக்கு. மணி மே கலையை காணும். இப்போ கண்டுபிடிக்கணும் எங்கே இருக்குது அப்படின்னு. இந்த கட்டத்துக்குள்ளே எங்கே இருக்குது மணி மேகலைன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ இங்கே இருக்குது பாருங்க, மணி இப்போ மேகலை, இதை வந்து வட்டம் பண்ணணும். மணி மேகலை இந்த லைனில் இருக்குது மணி மேகலை.
அடுத்து முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை. முதல் எழுத்துக்கள் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். உயிரெழுத்து 12 மெய்யெழுத்து 18 ஆகிய 30 எழுத்துக்களும் 18 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது அப்போ முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை 30. இங்கே இருக்கு பாருங்க, 30. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை 30. அடுத்தது திங்கள் என்பதன் பொருள். திங்கள் என்பதன் பொருள் நிலவு. இங்கே இருக்கு நிலவு. திங்கள் என்பதன் பொருள் நிலவு. அடுத்து பாருங்க, சத்திமுத்தி புலவரால் பாடப்பட்ட பறவை. சத்திமுத்த புலவரால் பாடப்பட்ட பறவை செங்கால் நாராய். கீழே இருக்கு பாருங்க, இதுதான் சொல்றாங்க, செங்கால் நாராய். கீழே அப்படியே அந்த இது ஃபுல்லுமே செங்கால் நாராய். இந்த கீழே உள்ளது ஃபுல்லுமே செங்கால் நாராய் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, பாரதியார் டேஸ் வேண்டும் என்று பாடுகிறார். பாரதியார் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பாடுறாரு? காணி நிலம். இங்கே இருக்கு பாருங்க, காணி நிலம். இந்தடா காணி நிலம், காணி நிலம் வேண்டும் அப்படின்னு சொல்லி பாரதியார் பாடுறார், காணி நிலம். அடுத்து பாருங்க, ஆயுத எழுத்தின் வேறு பெயர். ஆயுத எழுத்தின் வேறு பெயர் தனிநிலை. தனி இங்கே இருக்கு பாருங்க, தனிநிலை, தனிநிலை. இந்த இங்கே இருக்கு தனிநிலை. இதுதான் ஆயுத எழுத்தின் வேறு பெயர். சரிங்களா? சத்திமுத்த புலவருடைய பாடப்பட்ட பாடலுடைய பறவை வந்து செங்கால் நாராய். கீழே இருக்கு செங்கால் நாராய் அப்படின்னு. ஓகேங்களா? இந்த வகுப்பில் நம்ம மொழியோடு விளையாடு பார்த்தோம். அடுத்த வகுப்பில் வேறொரு தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.